தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். அமைதியை ஏற்படுத்த, அமைதியை விதைக்க, அமைதியை எங்கள் ஒவ்வொருவருடைய உள்ளங்களிலும் தர வந்த வல்லதவனே, இந்த புதிய நாளுக்காக, புதிய வாரத்துக்காக, பொதுக்காலத்தின் 14வது ஞாயிறு தினத்துக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். எங்கள் மத்தியிலே பிரசன்னமாக இருக்கிற அன்பின் தெய்வமே, எங்கள் வாழ்விலே கலந்திருக்கிற ஆண்டவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம், உம்மை போற்றி வணங்குகிறோம். இந்த புதிய வாரத்தை உம்முடைய கரங்களிலே ஒப்புக் கொடுக்கிறோம். நாங்கள் அமைதியை விதைக்கிற மக்களாக, அமைதியை ஏற்படுத்துகிறவர்களாக எங்களுடைய சமூகத்திலே, குடும்பத்திலே, ஆலயத்திலே, பங்கிலே நாங்கள் ஒவ்வொருவரும் வாழ வரம் தர வேண்டுகிறோம். இந்த அமைதி என்பது ஆண்டவரே, பிறரை நாங்கள் அரவணைப்பதிலே இருக்கிறது, தள்ளி வைப்பதிலே அல்ல என்பதை எமக்கு புரிய வைக்கிறீர். பிறருடைய வாழ்விலே கலக்கிற பொழுது இந்த அமைதி வளர்ச்சி அடைகிறதை எமக்கு புரிய வைக்கிற தெய்வமே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அமைதி இழந்து போயிருக்கிற எத்தனையோ குடும்பங்கள், தனி மனிதர்கள் இந்த போரினால், இடப்பெயர்வுகளால், பல்வேறு விதமான துன்பங்களால், துயரங்களால், நோய்களால் அமைதி இழந்த அத்தனை பேரை உம்மிடம் கொண்டு வருகிறோம். தனிப்பட்ட வாழ்விலே அமைதி இழந்து போய் வேதனைப்படுகிற ஒவ்வொருவரையும் கொண்டு வருகிறோம். ஆண்டவரே, இந்த புதிய வாரத்திலே, புதிய நாளிலே உம்முடைய அன்பின் மகன் மகளாக நாங்கள் ஒவ்வொருவரும் வாழவும், பிறரையும் அந்த அமைதியை அனுபவிக்க அழைத்து செல்லவும் நமக்கு அருள் தர வேண்டுகிறோம். தெய்வமே, இன்றைய நாளில் நம்மை பொறுப்படுத்தலும். நமது வாழ்வை உம்மிடம் ஒப்புக் கொடுக்கிறோம். உம்மோடு கூடவே நடந்து இந்த வாரம் பூராக உம்முடைய அன்பு மகன் மகளாக என்றும் இருக்க அருள் தாரும். ஆமேன்.